பந்த மகற்றும் அனந்தகுண பிறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமல் இனத்தின் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றேன். அருள்மிகு மாணிக்க விநாயகருடைய திருவடியை வணங்கி, பிரசன்ன விநாயகர் திருவடியை வணங்கி, அருள்மிகு 48 மண்டல கால மகா கணபதியினுடைய கோடான கொடி திருப்பாதம் திருவடி தாமரையை வணங்கி, இன்று நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் 13/7/2025 ஆனி மாதம் 13ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் 9:36 மணி அளவில் அனுக்கிரகமும் அனுகூலமும் தர்மமும் நீதியும் நேர்மையும் கொடுக்கக்கூடிய அருள்மிகு சனீஸ்வர பகவானுடைய சனீஸ்வரன் பகவான் வக்ரம் மீன ராசியில் வக்ரம் பெறுகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் 13/7/2025 வக்ரம் பெறுகிறார். கிட்டத்தட்ட நவம்பர் 25 வரை 138 நாட்கள். அந்த காலங்களில் 138 நாள் 138 நாட்கள் வக்ரம் பெறுகிறார் மீன ராசியில். ஒருவனுக்கு அவரவர் கர்ம வினை பூர்வ புண்ணியம் பலத்திற்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்குவதில் சனிக்கு நிகர் சனீஸ்வரர் தான். சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவி, பார்த்தீங்களா? சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவி என்று அமர வைத்து விடுவார். அதே நேரத்தில் அதி மேதாவிகள், அதி புத்திசாலிகள், பெரிய ராஜதந்திரிகளை கூட தெருவில் தூக்கி எறிந்துருவார். பல காரியங்களை கண்ணிமைக்கும் நேரத்தில் நடத்தி காட்டும் சர்வ வல்லமை படைத்தவர். பல காரியங்களை சர்வ வல்லமை படைத்தவர், நடத்தி காட்டக்கூடியவர். ஒருவருக்கு அவர்களின் கர்ம வினைப்படி கெட்ட நேரம் வந்துவிட்டால் அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர் யூகிக்கு முன்பே எல்லாம் நடந்து முடிந்துவிடும். அவர் எவ்வளவு பெரிய ஆளும், தொழிலதிபராக இருந்தாலும் சரி, பெரிய கலெக்டராக இருந்தாலும் சரி, ஒரு யுகி ஒரு அதாவது அவர் யூகிக்கு முன்பே எல்லாம் நடந்து முடிந்துவிடும். அதே நேரத்தில் சனி பகவானுடைய யோக பலன்கள் அனுபவிக்க வேண்டும் ஜாதகத்தில் இருந்தால் அவரை எந்த உயரத்தில் கொண்டு செல்லும் வல்லமை உள்ளவர். ஆகையால் தான் சனியை போல் கொடுப்பவனும் இல்லை, கெடுப்பவனும் இல்லை, சனி கொடுத்தால் அதை யார் தடுப்பார் என்ற பழமொழி ஜோதிடத்தில் வந்திருக்கின்றது. காலம் கற்பிப்பது பாடம், காலம் கற்பிப்பது நேரம், காலம் கற்பிப்பது செல்வம், காலம் கற்பிப்பது புகழ், காலம் கற்பிப்பது வீடு பேறு. இதற்கெல்லாம் ஒரு குரு உண்டு என்பதை நினைவுபடுத்துவர்தான் நீங்கள். அதுதான் தனுசு ராசி.
அதுதான் தனுசு ராசி. மாற்றிக்கிறணும், போட்டி இருக்கணும், பொறாம இருக்கக்கூடாது. தனுசுக்கு இப்போ எப்படி இருக்கும்? அப்போ வக்கரம் பெற்ற உங்களுக்கு தனுசுக்கு முதல்ல தனுசுக்கும் சனிக்கு எப்படிப்பட்ட சம்பந்தம்? அவங்க ரெண்டு பேரும் உண்மையாக என்ன நிலையில் இருக்கிறவங்க, சமநிலையில் இருக்கிறவங்க. அவங்க பகைன்னு சொல்ல முடியாது, நட்புன்னு சொல்ல முடியாது. மத்தியம அதாவது சமத்துவத்தில் இருக்கக்கூடியவங்க. ரெண்டு பேருமே நல்லா செய்வாங்க, ரெண்டு பேருமே ஃப்ரெண்டாக இருப்பாங்க, அவள் வேலையை செய்வாங்க. அப்போ குரு இந்த சனி வக்கரம் என்ன செய்யுது? அப்போ சனி வக்கரம் கண்டிப்பாக என்ன செய்யுது? தனுசுக்கு 10ஆம் இடத்தை ஒன்றாம், அதாவது தனுசு வந்து 10ஆம் இடம் 10ஆம் பார்வை, அதாவது 7 8 9 10, 10ஆம் இடத்தை 10ஆம் பார்வை பார்க்குது பாருங்க. அப்புறம் அதுக்கடுத்தது 6ஆம் இடத்தை 3ஆம் பார்வை, 6ஆம் இடத்தை 3ஆம் பார்வை, 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வை, 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வை, 7 7ஆம் இடத்துக்கு 7க்கு 7 தானே வரும், 7க்கு 7ஆம் இடம். அப்போ தனுசு கண்டிப்பாக ஒரு நல்ல இந்த வக்கரத்தில் கண்டிப்பாக எந்த மாற்றத்தையும் கொடுக்காது. உங்களால் என்ன செய்யணுமோ அந்த செயலை டெவலப் பண்ணி செய்யாமல் அகலக்கால் வைக்காமல் அப்படியே இருப்பதை கொண்டு சிறப்புடன் தொழில் நடத்துங்கள், இருப்பதை கொண்டு சிறப்புடன் உணவு அருந்துங்கள், இருப்பதை கொண்டு சிறப்புடன் பொருளாதாரத்தை சேமியுங்கள். ஏன்னா நீங்களும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, நீங்களும் சொன்னதை சொல்லிட்டு இருப்பீங்க. அதில் இந்த மூல நட்சத்திரத்தை நம்ம சொல்லவே முடியாது. இந்த மூல நட்சத்திரம் சொன்னதே சொல்லிகிட்டு இருக்கோம். மூலம் பூராடம் உத்திராடம் இல்லையா? மூல நட்சத்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். பாருங்கள், நிறைய பேர் மேரேஜ் ஆக தனுசுல மூலத்தில் நிறைய பேர் மேரேஜ் ஆகாமல் இருப்பாங்க. ஆனால் ஆண் மூலம் அரசாகும், பெண் மூலம் தான் நிர்மூலம். ஆனால் இங்கே ஆண் மூலத்துக்கே 40 வயசு, நான் இங்கே ஆண் மூலத்துக்கே 35 வயசு, 45 வயசு, 42 வயசு, 45க்கு இன்னும் போகலை. நேற்றுக்கு ஃபோன் பண்ணாங்க, திருப்பி திருப்பி அவர் தான் வந்தார், மூலம்தான் வந்தார், தனுசு ராசி மூலம்தான் வந்தார் என்கிட்ட. நான் என்ன சொல்கிறது? ஆண் மூலம் அரசாலும். முன்னோர்கள் சொன்னதை நாங்களும் உங்களுக்கு சொல்கிறோம், நாங்கள் எடுத்து சொல்லலை. உங்கள் வயசை பாருங்கள், உங்கள் தசாபத்தியை பாருங்கள், காலத்தின் கட்டாயத்தை பாருங்கள். என்ன ஒர்க் பண்ணணும், நம்ம என்ன ஒர்க் பண்ண செலக்ட் ஆகும், நம்ம என்ன படித்தா நம்ம முன்னேறுவோம், நம்ம என்ன செஞ்சால் நம்ம முன்னேற்ற பாதையில் போவோம். தனக்குன்னு ஒரு அடையாளத்தை வச்சுக்கணும். தனக்குன்னு ஒரு அடையாளத்தை வைத்துக் கொள்வர்கள் தனுசு. தனக்குன்னு ஒரு அடையாளத்தை வைத்துக்கிற ஒரு துலாம், தனக்குன்னு ஒரு அடையாளத்தை கூட சிம்மம், தனக்குன்னு ஒரு அடையாளத்தை மேஷம். அப்படி நினச்சிக்கிறணும். அப்படி நினச்சிக்கிட்டு ஒரு அடையாளத்தை வச்சுக்கிட்டு விருச்சகம் அதை விட, மிதுனம் அதை விட, பேச்சால் செயலால் சொல்லால் பரிமாறிக்கொள்ளக்கூடிய தன்மை மிதுனத்துக்கு அதிகம்.
அப்போ தனுசு பார்ட்னர்ஷிப் கவனம், அறக்கட்டளை எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். அறக்கட்டளை சம்மந்தப்பட்ட தொழில் செய்யுங்க, பல்கலைக்கழகத்துக்கு போங்க, நல்ல கண்டிப்பாக தனுசு ராசிக்காரவங்க ஒரு நாள் இல்லை ஒரு பொழுதாவது ஒரு நாளாவது அப்ராடு கண்ட்ரிக்கு நீங்கள் போயிட்டு வரணும். அது ஆஃபீஸ் வழியாக போனாலும் சரி, உங்கள் மனைவி துணைவி மூலம் போனாலும் சரி, இல்லை உங்கள் பேரண்ட்ஸ் மூலம் போனாலும் சரி, உங்கள் நண்பர்கள் மூலம் போனாலும் சரி, ஒரு இன்டர்வியூக்கு போனாலும் சரி, நீங்கள் வேலை பெர்மனண்ட் ஜாப்பு கார்டு வாங்கி நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்களோ இல்லையோ, ஆனால் வெளிநாட்டுக்கு உரியவர் எலிஜிபிலிட்டி டியூ டு தனுசு ராசி தான் எலிஜிபிலிட்டி. நீங்கள் தான் போகணும், ஒரு நாளாவது போகாமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு அந்த அறக்கட்டளை சம்மந்தப்பட்டது, கல்வி சம்மந்தப்பட்டது, பேங்கு சம்மந்தப்பட்டது, ஐடி டிபார்ட்மெண்ட்டு, நீதி, ஜட்ஜு, அரசியல் போகிறதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அரசியல் போகிறதுக்கு தனுசுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்படிலாம் செஞ்சு வந்தால் நிச்சயமாக இந்த சனீஸ்வரனுடைய வக்கரம் உங்களுக்கு ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும், ஒரு நல்ல நிலைப்பாட்டை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ மூலம் என்றால் யாரை கும்பிடணும்? மூலம் என்றால் ஆஞ்சநேயர். ஆனால் அந்த கேது திசைக்கு உரியவர் மூலம், அஸ்வினி மகம் மூலம். அப்போ அந்த கேது திசையில் மூலம் இருந்தால் பிள்ளையாரை கும்பிட்டு, நான் சொன்னது மாதிரியே ஆஞ்சநேயரை கும்பிடணும். பிள்ளையாரை கும்பிட்டு அப்புறம் ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. அதுக்கடுத்தது மூலம் பூராடம், பூராடம் அம்பாள் வழிபாடு, கோசாலை, கோபூஜை, எங்கே மாடு நிற்குதோ அமாவாசையோ அகத்திக்கீரை கொடுங்க, பழம் கொடுங்க, புஷ்பம் கொடுங்க, நல்ல சாமி கும்பிடுங்க, அம்பாள் நல்ல வால் பகுதியில் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, தொட்டு கும்பிட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த பூராட நட்சத்திரக்காரவங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். ஏன்னா சுக்கிர திசையில் பிறந்திருக்கீங்க. அதுக்கடுத்தது கேது பூரா மூலம் பூரம் உத்திராடம் சொல்லவே வேண்டாம். உத்திராட நட்சத்திரம் சிவபெருமானுடைய நட்சத்திரம். உத்திராடம் கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலை செய்யாது வேலை வாங்கும், வேலை செய்யாது வேலை வாங்கும். அப்படிப்பட்ட உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உத்தமம். உத்திராடம் உத்தமமான நட்சத்திரம். ஆர்டர் போடுறது, அரசாணை போடுவது, செய்கை செய்வது, ப்ராக்டிக்கலாக நீதியோடு நேர்மையோடு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய மனநிலை யாரு? தனுசு. அந்த மனநிலை தனுசு. என்ன லக்கணம் மட்டும் கவனமாக இருக்கணும். தனுசுக்கு வந்து கும்ப லக்கணம் மகர லக்கணம் இருக்கக்கூடாது, மிதுன லக்கணம் கன்னியா லக்கணம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் சிக்கல். தனுசுக்கு சிம்ம லக்கணமாக இருந்தால் ஒழுங்கா சொல்லவே வேண்டாம், ஹை லெவல் போயிருவீங்க. தனுசுக்கு மேச லக்கணம் இருந்தால் சொல்ல வேண்டாம், டாக்டர் தான், கண்ணு முட்டி டாக்டர்னு சொல்லிடலாம். தனுசுக்கு அப்படிப்பட்ட இடம். தனுசுக்கு விருச்சகம்னா டாக்டர் தான், அப்புறம் மேசம் விருச்சகம் தானே. இப்போ தனுசுக்கு துலாம் லக்கணம் இருந்தால் ரெண்டு பேருமே சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் ரெண்டு மாடு எப்படி போகுதோ அதே மாதிரி போவீங்க. நீதி, நேர்மை, தர்மம் இங்கே செயல், அந்த தர்மத்தை செயல்படுத்துவது, ரெண்டு பேருமே சேர்ந்து போவது. அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு பக்கபலமாக இருப்பது மிகச் சான்று என்று கூறி, கண்டிப்பாக நன்றாக இந்த சனி வக்கரம் நன்றாக இருக்கும். தனுசு ராசிக்கு கவலைப்படாமல் தொழில், புத்திரபாக்கியம், பொருளாதாரம், குழந்தை, திருமணம் எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணுங்க.